ஆனால் இந்த இடுக்கி மாவட்டத்திற்குரிய இந்த 3 தாலுகாக்கள் கேரள மாநில வருவாயிலே கிட்டத்தட்ட 14 விழுக்காட்டை அள்ளி கொடுக்கிறது கேரளாவிற்கு. காரணம் சுற்றுலா, தேயிலை, ஏலக்காய். விளை வைக்கிறது யாரு? அந்த கொடுங்காட்டுக்குள்ள கடந்து போராடுறது யாரு? வனவிலங்குகளோட இந்த பச்சை தமிழர்கள். சம்பளம் எவ்வளவு? 400 ரூபா. பஞ்சப்படியை உயர்த்தி 50 வருஷம் ஆச்சு. 100 புள்ளிக்கு மேல வரக்கூடிய ஒரு புள்ளிக்கு என்ன செய்யணும்? 24 ரூபா கொடுக்கணும். ஆனா 7 பைசா கொடுக்கிறான் இந்த இடதுசாரி அரசாங்கம். கடந்த 25 ஆண்டுகளில் அந்த 3 தாலுகாக்களில் வாழக்கூடிய தமிழ் பிள்ளைகளுடைய கல்வி விகிதாச்சாரம் என்ன? உயர்கல்விக்கு எத்தனை பேர் வந்தான்? எம்ப்ளாய்மெண்ட்ல எத்தனை பேரை சேர்த்தீங்க நீங்க? மருத்துவ சிகிச்சை இருக்கா? இந்த 3 தாலுகா அங்க வாழக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளி ஒருத்தன் யானை மிதிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, எங்க வரணும்? தேனி கானாவிலக்கு மருத்துவமனைக்கு வரன்ற கோட்டையை சிகிச்சைக்கு போடும். ஒரு மருத்துவமனை இருக்கா? நாங்க ஏன் கேட்கக்கூடாது யூனியன் பிரதேச அந்தஸ்து? சொல்லுங்க பார்க்கலாம். இதே மேற்கு வங்காளத்தில் கூர்காலாண்ட், டார்ஜிலிங் மலைப்பகுதி, அங்கேயும் தேயிலை, அங்க இருக்கக்கூடியவர்கள் நேபாளிகள், கூர்க்காக்கள். அவன் என்ன செய்தான்? ஆயுத போராட்டத்தை நடத்தி அந்த தேயிலை காடுகளுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கான்? தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்தை பெற்றிருக்கான். நாங்க ஆயுத போராட்டம் நடத்த தயாராக இல்லை, நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி போராடுகிறோம். மேற்கண்ட 3 தேவிகுளம், பீர்மேடு, உடும்பஞ்சோலை தாலுகாக்களை ஒன்று அவர்கள் அதிகாரம் செய்யக்கூடிய தன்னாட்சி கவுன்சில் பகுதியாக அறிவிக்க வேண்டும், கூர்க்காலாந்தை போல, அல்லது யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும். அது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை. நீ யூனியன் பிரதேசமாக அறிவிச்சுட்டா மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு போயிடும் தேவிகுளம், பீர்மேடு, உடும்பஞ்சோலை. இங்க தமிழ் மலையாளம்ங்கிற பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கணும். நாங்கள் அதை தூண்டதுக்கும் வரல. எங்களுடைய நோக்கம் அந்த 3 தாலுகாவும் மத்திய ஆட்சி பகுதியாக மாற வேண்டும். அது அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் அது ஒரு வளம் குளிக்கும் பூமியாக, அந்த பூமியை 150 ஆண்டு காலங்களாக பராமரித்து வரக்கூடிய இந்த அப்பாவி தமிழ் தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு அது ஒரு மறுவாழ்வாக அமையும். அந்த வாழ்க்கைக்காக தமிழ் சமூகம் அணிதிரள வேண்டும். அது முக்கியம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நேரடியாக சென்று என்ன செய்ய போறோம்? கடிதம் கொடுக்க போறோம். கலந்துக்கோங்க நீங்க, வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. இலங்கையில இன அழிப்பு என்று சொன்னால் இங்க இன இழிவு, இழிவு. அதனால்தான் பெட்டிமுடியிலே செத்த தமிழனுக்கு 5 லட்சம் இழப்பீடு, கரிப்பூர் கோழிக்கோடு விமான விபத்தில் செத்த ஒரு விமான விபத்தில் செத்த மலையாள சகோதரனுக்கு 10 லட்சம், இங்க 5 லட்சம். நடந்துச்சா இல்லையா இடதுசாரி அரசாங்கத்துல? தோழர் பினராயி விஜயன் பதில் சொல்லட்டும் இதுக்கு. அதனால எங்களுக்கு நீங்க தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுங்க, இல்லாட்ட யூனியன் பிரதேசமா அறிவிங்க. நாங்கள் சுபிட்சமாக எங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்யறோம்? மத்திய அரசோடு நாங்கள் தொடர்ந்து கொள்கிறோம். ஒரு லெப்டினன்ட் கவர்னர் வருவார்ல அங்க, பட்ஜெட் எங்க போடுவான்? டெல்லியில போடுவான். வரட்டுமே. பல விதிமுறைகள் இருக்கிறது, அதையும் தாண்டி எங்களுக்கு தேவை யூனியன் பிரதேச அந்தஸ்து. நன்றி.